நேற்று ஸ்ரீ பாலாஜி சினிமாஸ்லேருந்து ஒரு Facebook போஸ்ட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து ரெண்டு புகைப்படத்தையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. கூலி படம் வந்து ஆல்மோஸ்ட் கோன் ஹவுஸ்ஃபுல் அப்படிங்கிறதையும் அவங்க போட்டிருந்தாங்க. Running successfully in Balaji Cinemas அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருந்தாங்க. நேற்று இரண்டாவது வார ஞாயிற்றுக்கிழமை கூலி திரைப்படம் வந்து நிறைய இடங்களில் ஹவுஸ்ஃபுல்லாக தான் போயிருக்கு. ஏன்னா வீக்கெண்ட் அப்படிங்கும்போது அதுவும் விடுமுறை தினம் அப்படின்னா சொல்லவே தேவையில்ல. சனிக்கிழமையே கூட நிறைய இடங்களில் ஹவுஸ்ஃபுல்லாக போயிருக்கு. ஞாயிற்றுக்கிழமையும் எல்லா இடங்கள்லையுமே ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது கூலி திரைப்படம். இவ்வளோ நெகட்டிவ் விமர்சனங்களுக்கு மத்தியில், அது மட்டும் இல்லாமல் ஒரு ஏ சர்டிஃபிகேட் வாங்கிய படம், இந்த படத்துக்கு மட்டும் யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இன்னுமே கலெக்ஷன் வந்து எகிரி இருக்கும். இப்போவே கலெக்ஷன் வந்து ஐநூற்றம்பது கோடியை தாண்டிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸ் வரல, ஏன்னா குழந்தைகளை கூப்பிட்டு வர முடியாது அப்படிங்கிறதுக்காகவே நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து வரல படத்துக்கு. நிறைய பேர் வந்து ஆதங்கத்தை வெளிப்படுத்தியதையும் பார்க்க முடிஞ்சுது. குழந்தைகளை கூப்பிட்டு வர முடியல, குழந்தைங்க அடம் பிடிக்கிறாங்க, இனி அடுத்த முறை இந்த மாதிரி ஏ சர்டிஃபிகேட் படத்தெல்லாம் நடிக்காதீங்கன்னு தலைவருக்கே வேண்டுகோள் வச்சுட்டு இருந்தாங்க. அதில் கட்டாயமாக ஒரு பதினஞ்சு டு இருபது பர்சன்ட் அந்த ஃபேமிலி ஆடியன்ஸ் அந்த வசூல் அப்படிங்கிறது கூலி படத்துக்கு பாதிப்பு தான். ஆனால் அப்படி பாதிப்பு இருந்துமே இவ்வளோ பெரிய வசூல் அப்படிங்கிறது கண்டிப்பாக தலைவருக்கு மட்டுமே சாத்தியம். வேறு எந்த நடிகருக்கும் ஒரு ஏ சர்டிஃபிகேட் படம் இந்த அளவுக்கு வசூல் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது.